சின்ன மரசம்பட்டி நாலாவது தெருல ஒரு ஏழு ஓட்டு இருக்குட்டி.
ஏழு ஓட்டு எங்க இருக்கு? அதுல மத்த ஒரு குடும்பத்துல ஏழு பேர் இருப்பாவல, அவங்க சொந்தக்காரவள ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாவ. ஏ ஆமாச்சி, மத்தவர் ஒரு இப்ப ஏழு பேருன்னா பதினஞ்சு பேர் ஓட்டு, அப்புறம் அவிய ஒரு நாலஞ்சு பேர்ட்ட சொல்லி. ஏச்சி சின்ன மரசம்பட்டி நாலாவது தெருவுலயே குடும்பக்காரவியெல்லாம் சேர்த்து எடுத்து போட்டோம்னா எப்படி ஒரு இருபது ஓட்டு தேரும்.
அப்படியாட்டி? சரி எடி, நீ காலை வாரிக்க மாட்டியோ? மாப்பிள்ளை சொன்னா அவன் சொன்னா இவன் சொன்னான்னு ஆ காலை வாரிக்க மாட்டேலாட்டி?
இல்ல ஆச்சி, நான் உஷாரா எல்லா வேலையும் அவருக்கு தெரியாம பாத்துட்டு தான் இருக்கேன். நீங்க எலெக்ஷன்ல நிக்குவிய, சீக்கிரமா ஜெயிக்குவிய.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. வா, நம்ம மரத்து முட்டில நின்று பேசுவோம். நல்ல ராசியான இடம். அந்த இடத்துல நின்று பேசணும்னா எல்லாம் நல்லதே நடக்கும் டி. தண்ணி குடிச்சிட்டு போய் கிடக்கல பாரு. கடன் கட்டி எல்லாரும் கடங்க தண்ணி இல்லாம.
மொட்டாச்சி எலெக்ஷன்ல நிக்க போறவன் ஓட்ட போட்டு தண்ணி வர வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
என்னத்த சொல்லிட்டு போறா வந்த அக்கா? அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க எலெக்ஷன் நடக்கும். என்ன அவிய உயிரோடி இருக்கும்போது இந்த ஆச்சி எப்படி எலெக்ஷன்ல நிக்க முடியும்? ஆளா பாரு.
போடுங்கம்மா ஓட்டு, மொட்டாச்சிய பார்த்து.
நல்ல சத்தமா சொல்லுடி.
இந்த ஆச்சி என்னத்த சொல்லிட்டு போறாவ? எப்படி பார்த்தாலும் இவிய ஓட்டுக்கு நிக்க முடியாது. என்னத்தையோ சொல்லுதாவ. நமக்கு தண்ணி வந்தா தெரியுதா? எளவுல நாலு நாள் அவ இன்னும் தண்ணி வந்தா பாடு இல்லைங்க.
தங்கச்சி ரம்சான் வாழ்த்துக்கள்.
அண்ணே.
சரி என்ன தங்கச்சி, இந்த தடவை வெளியில ஆளுகளுக்கு கொடுக்க போறியா? டப்பாலாம் அடுக்கி வச்சிருக்க.
ஆமா அண்ணே, அதுக்குதான் உங்களை கூப்பிட்டேன். என்ன இன்னைக்கு ரம்சான் பெருநாக்காண்டி நாங்க பிரியாணி செஞ்சோம் பத்துக்கோங்க அண்ணே. பிரியாணி எல்லாம் டப்பா போட்டு வச்சிருக்கேன், இதை எடுத்துட்டு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுங்க அண்ணே.
அப்படியா தங்கச்சி, நான் கொடுக்கேன்.
என்ன ரோட்டு பக்கத்துல சாப்பிடாம நிறைய பேர் உட்கார்ந்துருப்பா, அவிகளுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுங்க. ஒரு டப்பாவும் மீதி வந்துடக்கூடாது, எல்லாத்தையும் எப்படியாவது ஆளுகளை பார்த்து பார்த்து கொடுத்துருங்க அண்ணே.
அட நான் பாத்துக்கிட்டு தங்கச்சி, நீ வீட்டுல போய் அடுத்தடுத்த வேலையை பாரு.
ரொம்ப நன்றினே. என்ன என்ன சாப்பிட மறந்துடாதீங்க, எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
சரிம்மா சரிம்மா. ஒரு ஊருக்குள்ள கிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்னு இருக்கிறது எவ்வளவு நல்லதா இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பண்டிகைக்கு மாத்தி மாத்தி ஒண்ணுன்னா கொடுத்துக்கிட்டோம், நல்லதுதான். ஒன்னு ரெண்டு மூணு, எப்படி ஒரு ஐம்பது டப்பா இருக்கும் போல இருக்க. பைக்கில் நிக்காது, கூட எவனையாவது கூட்டிட்டு போகணும். சரி எப்படியாவது எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவா.
சுரேஷ், நான் போறேன்.
ஐயா, இந்த பைத்தியர பையன்ட்டு இவ எதுக்கு பேசிட்டு இருக்கா? இந்த பையனுக்கு உணரே வராது. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப ஒவ்வொருத்தர்த்தையா போய் என்ன பத்தியே பேசிட்டு இருக்கா இவன். ஐயோ, எங்க அம்மைக்கு தெரிஞ்ச அது வேற வம்பா போயிரும். நானே எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்து என் கல்யாணம்லாம் நின்று எடுத்து நான் இப்பதான் ஓரளவுக்கு இருக்கேன். ஐயோ, என் தங்கச்சி கிட்ட போய் என்னத்த சொல்ல போறானோ?
கண்மறைத்த கண்மணியே, காதல் வந்தது உன்னிடமே,
காதல் வந்தது உன்னிடமேயா? ஐயே,
உன்னை பார்த்த அடுத்த நிமிடம் உன் அக்காவை மறந்தேனடி அன்பே.
ஏல, அடுத்த நிமிஷம் அத்தா, ஐயோ ஏன் என் பின்னாடி வந்து வருஷ வருஷமா வந்துட்டு இப்ப என் தங்கச்சிக்கு ரூட் விடுத பைத்தியர பையல.
கண்மறைத்த காதலுக்கு கருணை மழை பொழிவாயா, கடைசி வரை இருப்பாயா. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, திங்க நல்லா இருக்கும் ஸ்லேட்டு குச்சி. உங்க அக்காக்கு நீ அன்பு தங்கச்சி, வேண்டான்னு சொன்னா என் நெஞ்சு புண்ணாச்சி. ரமணி, ராஜேஸ்வரி என் வாழ்க்கையில இல்ல. நான் ஒன்ன பார்த்ததுல இருந்து எனக்கு தப்பா நினைச்சிக்கிடாத, உன் மேல எனக்கு காதல் பொங்கிட்டு ரமணி.
ஏ ஆத்தாடி, வருஷ வருஷமா நீதான் என் உயிர், நீ பின்னாடி வந்த கழுதப்ப இன்னைக்கு என் தங்கச்சியை பார்த்தன மயங்கியிருக்கான். நல்ல வேலை, இவனை நான் கல்யாணம் பண்ணிருந்தா என்ன நிலைமைக்கு ஆயிருப்பேன். எம்மடி பொழைச்சேன், என் தங்கச்சி கிட்டயே ரூட் விட்டுட்டானா இவன்.
இங்க பாரு சுரேஷு, தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி நெஞ்சி புண்ணாச்சி. இது தேவையில்லாத பேச்சு. எங்க அம்மிட்ட சொன்னேன்னு வையி, உன் வீட்டுக்கு வந்து ஆடி போடுவா. மோரைய பெரு மோரைய, எவ்வளவு தைரியம். எங்க அக்கா கல்யாணத்தை நிப்பாட்ட பார்த்து நீ இன்னைக்கு என்கிட்ட வந்து நின்னுக்கிட்டு வாயில வருவு ஓடிரு எங்கேயாது. மூஞ்சி மோரைய பெரு மூஞ்சி மோரைய.
உனக்காக காத்திருப்பேன், வழியெங்கும் பூத்திருப்பேன்.
கள்ளதுக்கு மண்டையில எரிஞ்சிருவேன். போலாங்க மெண்டல் பையன்.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா?
இந்த பையனை ஒரு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு கிடக்கான். இதை எப்படியாவது அம்மிட்ட சொல்லணுமே. அவ பின்னாடி போவாட்டி இந்த பையன் ஏதாவது சொல்லி மயக்கிட்டாமனா அப்ப என் தங்கச்சி இவன் ஒரு கேடுகட்ட பிராடு. எப்படியாவது இதை அம்மாட்ட சொல்லி இந்த பையனை இல்லாம ஆக்கணும்.
எனக்கு கேட்க கேட்க தேன் வந்து பாயுவு காதையிலாட்டி.
உங்களுக்கு தேனை வந்து பாயும் காதுல. அதுக்கு நீங்க கவுன்சிலர் ஆகணும். அவர் எனத்தையா போட்டு குழப்புவாரு. அதையெல்லாம் கண்டுக்கிடாம எல்லா மக்க மனசுலயும் நமக்கு நல்ல இடத்த பிடிக்கணும். அப்பந்தான் எல்லாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு உங்களை கவுன்சிலர் ஆக்குவாளுவோ.
ஆகுக்கு அதெல்லாம் அச எது எது கொஞ்சம் அமைதியாயிரு. அது உனக்கு இந்த பள்ளி வாசல்ல சத்தம் கேட்குவா?
ஆமா கேக்குது. யாச்சி
எது இந்த சத்தத்துக்கு கண்டி மட்டும் இவ்வளோ நேரம் நின்றுட்டுங்க. எடுங்க நோம்பு கஞ்சி வாங்கணும் நோம்பு கஞ்சி வாங்கணும்னு எவ்வளவு நாளா காய்ச்சல் தெரியுமாட்டி. நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியாவது நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துடணும். எடு சத்தம் கேட்குது, ஒரு வாளி தூக்கிட்டு போக முடியும்.
யாச்சி, எனக்கும் ரொம்ப நாளா ஆசாச்சு இந்த கஞ்சியை குடிக்கணும்னு. இந்த மாசம் புள்ள வாங்கவே இல்ல. இன்னும் ரெண்டு நாளா மூணு நாளா தான் இருக்கு ஒரு ரமசான் வர்றதுக்கு. அதுக்கு முன்னாடி போய் வாங்கிட்டு வந்துருவோம் வாங்க.
எடி ரெண்டு வாளியை கொண்டு போகணும்.
யாச்சி, ரெண்டு வாளி மூணு வாளிக்கெல்லாம் அவங்க தர யாச்சி எனக்கு ஒரு ஐடியா இருக்குது.
என்ன ஐடியா? ஒண்ணு கவாத்துல கொண்டு வருவேன்.
இல்ல ஆச்சி, போன வருஷம் ரம்சானுக்கு அந்த இது எல்லாம் போடுவாவல்ல, ஒரு ஒரு பெரிய துணி, இந்த கருப்பு கலர்ல போடுவாங்கல்ல, அது போல டிசைன் ஆட்டி எடுத்து வச்சிருந்தேன். இது எப்பமா இந்த பள்ளிவாசல் ஏதாவது கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு போனா அவிய நம்மளும் இந்த இது ரம்சான் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தருவாங்க. அதனால போன வருஷம் வாங்கினது எடுத்து மடிச்சு உள்ள வச்சிருக்கேன், அதை வேணா போட்டுட்டு போமா?
ஒன்னே ஒண்ணு போட்டுட்டு போமான்னு கேட்டா எப்படி கிழிச்சுதான் போட முடியும்?
இல்லாச்சி, அதுக்கு முந்தின வருஷமும் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப என்கிட்ட ரெண்டு இருக்கு. அது என்ன பரதா பரதா ரெண்டு பரதா இருக்கு. ஆளுக்கு ஒரு பரதாவும் அந்த தலை நிறைய துணியை கட்டிக்கிட்டு போவோம். கொஞ்சம் நிறைய தருவாங்க. எப்படி
எடி அது போட்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்காதாட்டி. யாருக்கனவே இங்க மண்டையில முடியலன்னு சுத்தி கட்டிக்கிட்டு போனோம்னா நமக்கு பார்க்க ஒரு மாதிரி இருக்கும்லாட்டி.
நோம்பு கஞ்சி வேணுமா நிறைய?
ஆமாட்டி ஆமா.
அப்ப பின்னாடியே வந்து பரதாவை போட்டுட்டு தலையில துணியை சுத்திக்கிட்டு போவோம் வாங்க. அம்மாட்ட சொன்னா பிரச்சனை ஆயிருமோ? அப்பாட்ட சொல்லி அம்மாட்ட சொல்ல சொல்லலாமோ? வேண்டாம் வேண்டாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அம்மாட்ட சொல்லுதோம். அப்பதான் அம்மா ஒரு நல்ல வழியை சொல்லி அந்த பையனை முடிச்சு விடுவா. சீக்கிரம் வாங்க ஆச்சி, எல்லாம் தீந்து போயிடாம.
சீக்கிரமா துணி அடுடி.
எம்மா எம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் மட்டும்? நான் இப்ப ரொம்ப பிஸியா இருக்கேன். இங்க போயிட்டு இப்ப வருவேன், வந்த பிறகு சொல்லு. அன்னைக்கு நேரம் ஆயிட்டு. வாங்க ஏச்சி, சீக்கிரம் வாங்க. எம்மா எம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னு கேளுமா.
வேற இருட்டு, உங்களுக்கு அடிக்க நாங்க மாடா உடைச்சிட்டு இருக்கோம். கஞ்சி வாங்கிட்டு வருவோம் பள்ளியில போய். அது கொஞ்சம் பேசாம இரு.
என்ன சொல்ல வரேன்னு எங்க அம்மா கேட்கல. சோ
எடி சீக்கிரம்
தங்கச்சி பார்சல் எல்லாத்தையும் வண்டி கட்டியாச்சு. அண்ணன் போய் கொடுத்துட்டு வந்துருந்தேன் சரியா?
என்ன சாப்பிட்டுட்டு போங்க அண்ணே.
கொடுத்துட்டு வந்து சாப்பிட்டு தங்கச்சி.
இல்ல அண்ணே, கையோடு சாப்பிட்டுட்டு போயிருங்க. நாங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் பிரியாணி இருக்கு, நீங்க சாப்பிட்டீங்கன்னா மனசு நிம்மதியாயிரும். சாப்பிட்டுட்டு போங்க அண்ணே.
அப்படி சொல்லுதியா? ஆ சரி, சாப்பிட்டுட்டே பாரு.
எடி பஜ்ராளி சவத்தை மண்டையில நிக்கவே மாட்டுக்குட்டி காலு உருகி உருகி போவு.
அட வாங்க ஆச்சி, எனக்கே கொண்ட வெளியே தள்ளிக்கிட்டு நிக்கி. ஒரு கப்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துருவோம் சீக்கிரம். இது என்ன கோலம் எம்மா? எடி அம்மா அந்த பள்ளிவாசல போய் நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வரேன். இப்படி எல்லாம் போட்டுட்டு போனா கூட கொஞ்சம் தருவாங்கன்னு நினைக்கேன். அதனாலதான் எத்தனை வருஷமா ரெண்டு மூணு வருஷமா சேர்த்து வச்சு துணியாங்கும். பேட்டி இப்ப வந்துருதே. சீ, உனக்கு ஒரு வேலையே இல்லையாமா?
எடி எங்க வேலையை கோயில் கோயிலா சோறு திங்க தான் போட்டி. என் பச்சராளி சீக்கிரம் போட்டி.
இந்த ஆச்சிக்கு ஐயோ கடவுளே, அளவா சிரிக்க வேணே தெரியல. இந்த ஆச்சிக்கு இதெல்லாம் தேவையா?
எடி என்ன வாச்சிக்கே கிழங்கு மாதிரியா இருக்கு, அழகா தானே இருக்குது. துணியை போட்டோன்னா நல்ல அழகு போல இருக்கும். வாங்க சோழ.
நல்ல பிரியாணி. ஐயோ போதும் போதும்னு சொல்ல சொல்ல கேட்காம தின்னுங்க அண்ணே தின்னுங்க அண்ணேன்னு இருக்கு. அவ்வளத்தையும் தட்டி வலிச்சு தந்துட்டு வந்தம்மா. எப்பா நல்ல என்ன கொட்டாவி அப்பமும் ஒண்ணு போல வருது. ஆமா லேய் சீக்கிரம் வா, பார்சல் சாப்பாடை கொண்டு கொடுத்துட்டு படுத்து வழங்கணும்.
என்னடி பள்ளிவாசல் வெறிச்சோடி கிடக்குவு, ஆளு யாரும் இல்லைங்க நேரத்துக்கு கஞ்சி வாங்கிட்டு வந்துருவாளுவல.
ஆமாச்சி, அதான் நானும் பார்த்தேன். சாயங்காலம் போல ஆயிட்டு கஞ்சி கொடுத்த மாதிரி ஒன்றும் தெரியல. வாளி வச்சுட்டு ஆளுகளும் இல்ல, கூட்டமும் இல்லையே.
எடி சவச்சு மூஞ்சி அடிக்க வெக்க ஒரு அஞ்சாறு துணியை போட்ட மாதிரி போட்டுட்டு வந்திருக்க. எனக்கு கஞ்சியை வாங்கிட்டு வந்துரு.
இருங்காச்சி, யார்ட்டையாவது கேட்டு பார்ப்போம். கேட்க அளவுக்கு ஆளுகளும் வந்த மாதிரி இல்லையே.
ஈத் முபாரக்.
எடி இந்த அண்ணன் என்னவோ சொல்லு, நீயும் சொல்லு, அப்படின்னா தருவாவ போல. எடி என்ன எட்டி முணுங்கிட்டு இருக்க?
புரியல ஆச்சி, என்னவோ சொன்னாரு.
எடி கூப்பிடுடி.
என்ன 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 என்ன
என்னம்மா
என்ன இந்த நோம்பு கஞ்சி?
எடி ஒழுங்கா காலு தம்பி, இந்த நோம்பு கஞ்சி கொடுக்கலையாமா? ஆளுவ யாரும் இருந்த மாதிரியா இல்லையா?
நோம்பு கஞ்சா? இன்னைக்கு பெருநாள்ல, இன்னைக்கு எப்படி நோம்பு கஞ்சி? நேத்தையோடு எல்லாம் முடிஞ்சிட்ட. ஆமா நீங்க எந்த ஜமாத்துல இருந்து வரிய?
எடி எடி இந்த மோரை எப்படி என்ன கேட்க மாட்டேங்க பையன், ஒன்றும் புரிய மாட்டேங்குட்டி. இந்த எதுக்குட்டி போட்டுட்டு வரணும்னு சொன்னேன், பேசாம நம்ம நம்மளை போல வந்திருக்கலாம்.
என்ன இந்த ஜமாத்துன்னா? ஜமாத்துன்னா ஆமா ஆமா, ஏதாவது சொன்னா அடிச்சு அடிச்சு போட்டக்கூடாது. மெதுவா அப்படி தள்ளி போங்க.
பேயில போனோட மோரை எப்படி மோரை இரி
உங்கள்கிட்ட தாம்மா.
ஏங்க யாச்சி, அண்ணா இவருக்கு சாமி கும்பிட போறாரு, உள்ள போறாரு, வாங்க.
எதுக்கு இப்படி ஓடுதாவ?
மனுஷியாட்டி நீ எல்லாம் மாலை படால. எட்டி பொட்டு வச்சிருக்கிறது வச்சு கூட கண்டுபிடிச்சிட்டு அவரு நான் கண்டுபிடிச்சிருந்தாருன்னு வை, ஏமாத்துவோம் ஏமாத்துவோம் சொல்லி நம்மள அடிக்க வந்திருப்பாரு. ஓடிட்டு எங்க மூஞ்சி மோரை பாரு, வீட்டுக்கு போட்டி.
ஐயோ ஆமா, நீங்க வேற சத்தம் போட்டு சொல்லி கொடுத்தாதே, வாங்க ஓடுவோம். ஆமாட்டி, அவன்தான் எனக்கு தெரியும் டி. ஆமா, நான் பார்த்தேன் ரெண்டு கண்ணால. கவிதைன்னு ஒண்ணு சொன்னா பாரு, உங்க அக்காவையே மறந்துட்டேன் டமட்டியாவே டக்குன்னு. எனக்கு ஒரு மாதிரி கேவலமா போயிட்டு கேட்டியா.
சப்பா சி, நல்ல வேலைக்கு அடி வாங்காம வந்துட்டோம்.
சரி விடுங்க விடுங்க, யார்ட்டையும் சொல்லிடாண்ட, துணியை மாத்திட்டு வருவோம்.
எடி போனவை விடுங்க, அம்மா வந்துட்டா புறவு பேசுறேன்.
எம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? கொஞ்சம் இரியாமட்டி, ஒரே என்ன கதையை கொண்டு வருவான்னு தெரியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இரி, துணியை மாத்திட்டு வரேன். நான் சொல்ல வரதை கேட்கல பாரு. கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு எங்க அம்மையும் கேட்க மாட்டா. பிரச்சனை முத்தி போய் அவ அந்த பையன் பின்னாடி போறது வரைக்கும் எங்க எங்க அம்மா இப்படி அலைஞ்சுக்கிட்டே இருப்பா. பேசாம எங்க அம்மாட்ட சொல்றதுக்கு எங்க அப்பாட்டையே சொல்லிடலாம். வேண்டாம், எங்க அப்பா அதை பெருசாக்கிடுவாரு. அம்மாட்ட சொன்ன அந்த ஆச்சிட்ட யார்ட்டையா சொல்லி அந்த பையனை முடிச்சு கட்டிடுவாவ. இவ கேக்குதாளா பாரு. சீ, கேவலமா போச்சு ஆச்சி.
ஏட்டி நம்ம பாஷாட்ட கட்டியாட்டி அவ பிரியாணி தானே வச்சிருப்பா. இன்னைக்கு ரம்சானா
ஐயா ஆமா, அவளை மறந்தே போயிட்டேன். நேரம் ஆயிட்டு அவ மத்தியானம் பிரியாணி தீந்துருக்குமே. நீங்க போன் பண்ணி கேட்டுட்டு
அவ தின்னு இருக்க மாட்டா, எடுத்து வச்சிருப்பா எப்படியும்.
பிரியாணி இப்ப முக்கியம். எம்மா உன்கிட்ட எவ்வளவு நேரமா ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் பாரா. இருட்டி. ஹலோ பாசா, அங்க கேக்குவா? சொல்லுங்கக்கா. கேக்குவே அக்கா, ரம்சா வாழ்த்துக்கள்க்கா. அதுக்கு தான் நான் போன் பண்ணேன். ரம்சா வாழ்த்து ரம்சா.
ஏட்டி விஷயத்தை சொல்லிட்டு ரெண்டு பேர் பிரியாணி கிரியாணி தண்ணி தொலைவாளான்னு கேளுட்டி.
நானா எப்படி கேட்க, அவ வாயே திறக்க முடியாது. இது சாப்பிட்டாச்சா? எப்படி பாவு இப்ப ரம்சானு? ஆமாக்கா, நல்லா சாப்பிட்டாச்சுக்கா. மீதி வந்த எல்லாத்தையும் பார்சல் கட்டி வழியில இருக்க எல்லாருக்கும் கொடுக்க சொல்லிட்டேன்க்கா. ஒரு ஐம்பது அறுபது பார்சல் மேல வந்தது. எல்லாத்தையும் வலிச்சு எடுத்தா கொடுத்தாச்சுக்கா. இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நல்ல பெருநாள் கேட்டேலாக்கா. கொடுக்க அளவுக்கு இறைவன் நம்மள வச்சிருக்காரு. அது வரைக்கும் சந்தோஷம் நன்றியை சொல்லிட்டு இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருக்கமுக்கா. ம் அப்ப நமக்கு தரல. அப்படியா? சரி, அப்ப எல்லாம் காலி ஆயிட்டோ? ஆமாக்கா, எல்லாம் காலி ஆயிட்டு. நம்ம அண்ணன் இருக்காவியெல்லாம் அவியல்கிட்ட கொடுத்துதான் கொடுத்தேன். கடைசி பிரியாணி அவியதாக்கா தின்னாவ. அப்ப எதுக்கு இருந்து போன் போட்டுட்டு இருக்க? வை வை, வேலை இருக்குது. ஏச்சி வாங்க, நம்ம அந்த வேலையை பார்ப்போம்.
ஏட்டி பிரியாணியை கேளுட்டி.
அவ பிரியாணி சட்டி எல்லாம் காலி பண்ணி தின்னாச்சு. நம்மள ஒரு வார்த்தை கேட்டாளா? இந்த வள்ளிக்கு இதெல்லாம் தின்னுருப்பா எப்படியோ. அவளாவது ஒரு வார்த்தை சொன்னாள்வளா? ம் இவ்வளவு தெருவுல இருந்துகிட்டு என்ன செய்யறதுக்கு? சரி போனா போட்டு வாங்க, நம்ம கறி எடுத்து பிரியாணி திம்போம்.
போட்டி அவ வைக்க பிரியாணி நல்லா இருக்குமட்டி. ஒரு வார்த்தை கேட்டாளா பாரு. சீ இரு, நான் அவள்கிட்ட போய் கேட்க போறேன்.
ஏச்சி கேட்காதே, கேவலமா இருக்கும்.
ஒரு ஜோத்துல என்ன கேவலம் பார்த்துக்கிட்டு ஒண்ணு இல்லை, கேட்டா ஒரு ரெண்டா வச்சு தருவா.
ஏ ஆச்சி, ஆச்சி,
ஏட்டி வச்சு தருவாட்டி பாட்டி வேணாம், உனக்கு கொஞ்சம் கொண்டு வரேன்.
எம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா? ஏட்டி நானே இங்க சிறையில போயிருக்கேன் விஷயமா. என்னதான் இருந்தாலும் புறவாட்டி சொல்லு. ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு, நான் கொஞ்சம் படுத்து இருந்துச்சு வரேன். எம்மா இருட்டி.